தஞ்சை காசுக்கடை தெருவில் பொற்கொல்லர்கள் விஸ்வகர்மா ஜெயந்தி கொண்டாடினார்கள். விஸ்வகர்மா படத்திற்கு மாலை அணிவித்து பொற்கொல்லர்கள் நகைவேலை செய்ய பயன்படுத்தி வரும் உபகரணங்களை படம் முன்பு வைத்து பொங்கலிட்டு சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். மேலும் நேற்று பாரத பிரதமர் பிறந்த நாளினை முன்னிட்டு தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த பொற்கொல்லர்கள் இரத்த தானம் வழங்க பதிவு செய்து உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்தியஞான சபை உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற ஆன்மீக ஸ்தலமான இங்கு மாதந்தோறும் பூச நட்சத்திரத்தில் ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படுவது வழக்கம். இந்நிலையில் புரட்டாசி மாத பூச நட்சத்திர தினத்தினை முன்னிட்டு சத்தியஞான சபை வளாகத்தில் ஆறு திரைகளை நீக்கி புரட்டாசி மாத ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்று வள்ளலாரின் தாரக மந்திரத்தை உச்சரித்தவாறு ஜோதி தரிசனம் மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து வள்ளலார் சபை வளாகத்தில் பக்தர்களுக்கு சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தமிழகம் அல்லாத பல்வேறு பகுதியைச் சேர்ந்த வள்ளலார் பக்தர்கள், சன்மார்க்க அன்பர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மதுரை மாடக்குளம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு கபாலீஸ்வரி அம்மன் கோவில் நூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவராத்திரி திருவிழா வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் கோலாகலமாக தொடங்க உள்ள நிலையில் இன்று கோவில் முன்பு பந்தக்கால் என்று சொல்லக்கூடிய முகூர்த்தக்கால் நடும் நிகழ்வு நடைபெற்றது. வர்ணம் பூசப்பட்ட மூங்கில் கம்புகளில் மாவிலை வேப்பிலை தோரணங்கள் கட்டப்பட்ட நிலையில் கோவில் பூசாரி விசேஷ பூஜைகள் செய்த பிறகு கிராம பெரியோர்களும் அறியாதார்களும் கலந்து கொண்ட நிலையில் கோவில் முன்பு பந்தக்கால் நடும் நிகழ்வு கோலாகலமாக நடைபெற்றது. பந்தக்கால் நடப்பட்ட பிறகு மஞ்சள் நீர் மற்றும் பால் உள்ளிட்டவைகள் ஊற்றப்பட்ட பிறகு தேங்காய் பழம் ஊதுபத்தி வைத்து தீபாராதனையோடு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பந்தக்கால் நடப்பட்ட நிகழ்வை தொடர்ந்து வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அருள்மிகு ஸ்ரீ கபாலீஸ்வரி அம்மன் விசேஷ அலங்காரத்தில் ஒவ்வொரு நாளும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்க உள்ள நிலையில் சிகர நிகழ்வாக இரண்டாம் தேதி அம்மன் நள்ளிரவில் வீதி உலா வருவது வழக்கம். அம்மன் வீதி உலா வரும்போது மாடக்குளம் கிராமம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் அம்மனை வரவேற்கும் வண்ணமயமாகவும் மேளதாளங்கள் முழங்க மாவிளக்கு, தேங்காய், பழம் உள்ளிட்டவைகளை அம்மனுக்கு படைத்து வணங்குவர். தன் மக்களை பார்க்க அவர்களை தேடியே அம்மன் வீதி உலா வருவது விசேஷமான ஒன்று. அந்த நிலையில் இரவிலேயே புறப்பாடாகி அதிகாலை வரை மாடக்குளம் கிராம பகுதி முழுவதும் அம்மன் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய ஒரு கோலாகலமான நிகழ்வின் நூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவராத்திரி உற்சவ விழா இன்று பந்தக்கால் நடும் நிகழ்வோடு இனிதே தொடங்கியது.
நெல்லை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற வைணவ ஸ்தலங்களில் ஒன்றானதும் பக்தர்களால் தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் திருவெங்கடநாதபுரம் வெங்கடாச்சலபதி திருக்கோவில் தாமிரபரணி நதிக்கரையில் சிறு குன்றின் மீது அமைந்துள்ளது. இங்கு ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கடாச்சலபதி பெருமாள் அருள்பாலித்து வருகின்றார். குன்றின் கீழே வரதராஜர் தன் தேவியருடன் அருள்பாலித்து வருகின்றார். இந்த கோவிலில் புரட்டாசி மாதம் நடைபெறும் கருட சேவை உற்சவம் விமர்சையானதாகும். புரட்டாசி மாத பிறப்பை முன்னிட்டு புஷ்பங்கி சேவை நடைபெற்றது. நூறு வருடங்களுக்கு முன் கருட வாகனம் பின்னப்பட்டதை தொடர்ந்து முழுவதும் வெண்கலத்தால் ஆன கருட வாகனம் செய்யப்பட்டது. புது வாகனம் வெள்ளோட்டத்தில் கருட வாகனம் கோவிலில் இருந்து வெளியே கொண்டு வர முடியாதபடி அளவுக்கு கனம் வந்திருக்கிறது. பிரசன்னம் போட்டு பார்த்ததில் இந்த கருட வாகனம் வெளியே செல்லக்கூடாது என உத்தரவு வந்திருக்கிறது. அன்று முதல் இந்த கருட வாகனத்தில் பெருமாளை எழுந்தருள செய்து ஆண்டுக்கு ஒரு முறை புஷ்பங்கி கருட சேவை நடைபெறுகின்றது. இந்த விழாவிற்காக கோவில் நடை அதிகாலை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சுவாமிக்கு திருமஞ்சனம் நடந்தது. நேற்று மாலையில் ஸ்ரீ ஸ்ரீனிவாசர் சிறப்பு அலங்காரத்தில் பெரிய திருவடியான கருடாழ்வார் மீது அமர்ந்து காட்சி கொடுத்தார். கருட வாகனத்தில் அமர்ந்து காட்சி கொடுக்கும் பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. புஷ்பாங்கி கருட சேவையின் முக்கிய நிகழ்வான சுவாமி வெங்கடாச்சலபதி கையில் கருட சேவை பொறிக்கப்பட்ட வெள்ளி செங்கோலை எடுத்து கருட வாகனத்தை வலம் வந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.